ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Edappadi Palaniswami Erode கிழக்கு தொகுதியில போட்டியிடலாமா வேணாமாங்கிற யோசனையில இருக்காரு, மந்திரமா செயல்பட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நேத்து நம்ம மந்திர புன்னகையின் விருதெல்லாம் வந்து கொடுத்தோம்ல.
ம். ம்.
இன்னைக்கு காலையில ட்விஸ்ட், அதிமுக தான் ஈரோடு கிழக்கு தொகுதியில போட்டியிட போறதா அதிகாரப்பூர்வமா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆமா.
ஏன் எடப்பாடி பழனிசாமி இந்த முடிவு எடுத்தாருன்னு விசாரிச்சு பார்த்தா பல்வேறு தகவல் வந்து கிடைக்குது.
ம்.
ஏன்னா இப்ப ஏடிஎம்கேனாலே ரெட்டலை சின்னம் தான். அந்த ரெட்டலை சின்னம் எடப்பாடிக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதே ஒரு பெரிய சந்தேகத்துல தான் இருக்கு. ஏன்னா அந்த ஃபார்ம் பில வந்து ஓபிஎஸும் கையெழுத்து போடணும், இபிஎஸும் கையெழுத்து போடணும், அப்படின்னா தான் அந்த வேட்பாளருக்கு ரெட்டலை சின்னமே வந்து கிடைக்கும்.
ம்.
இன்னும் உச்ச நீதிமன்றத்துல அந்த தீர்ப்பும் வரல. பிப்ரவரி இரண்டாம் வாரத்துக்கு அப்புறம் தான் வரும்னுலாம் சொல்றாங்க. அது வரைக்கும் இவங்க வந்து காலதாமதிக்கவும் முடியாது. ஏன்னா வேட்பாளர் போய் வேட்புமனு தாக்கல்லாம் செய்யணும்ல.
ஆமா.
ஏன் இந்த முடிவு எடுத்தாருன்னா, இன்கேஸ் OPS ஆதரவா தீர்ப்பு வந்தால், இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாவே தீர்ப்பு வந்தால், தேர்தல் ஆணையம் இரட்டை சின்னத்தை முடக்கிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றது, அதுக்கு வந்து இப்பயே நம்ம ஒரு ஆழம் பார்க்கலாம் மக்கள்கிட்ட அப்படிங்கிற நிலைப்பாட்டுல தான் முடிவு எடுத்திருக்காராம்.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா இப்ப வந்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அனுதாப அலை ஓ வாக்குகளும் ஒழுகும், திமுக மேல பெரிய அதிருப்திகள்லாம் மக்கள்கிட்ட ஒன்றும் எழவே இல்லை. அதனால எப்படி இருந்தாலுமே திமுக கூட்டணி வென்றும் அப்படிங்கிறது ஏடிஎம்கேல இருக்க எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அவங்களுடைய சின்னத்துக்காக ஒரு பால் போட்டு பாக்குறாங்க இந்த தேர்தல்ல.
ம். ம். சின்னம் கிடைக்குதா? இல்ல கிடைக்கலன்னா வேற என்ன சின்னம் கேட்கலாம்? அந்த மாரி இருக்காங்க போல.
ஆமா, இவங்க என்ன சின்னம் கேட்பாங்க?
என்ன சின்னம்? எடப்பாடி தரப்புல சேவல் சின்னம்லாம் ட்ரை பண்றதா சொல்றாங்க.
ஆமா, பாப்போம்.
ஒருவேளை கிடைக்கலன்னா பார்ப்போம். ம்.
இது இதனாலதான் இந்த முடிவு எடுத்தாராம்.
ம். ம்.
யார் அங்க வேட்பாளர்னு சொல்றாங்கன்னா, இன்னைக்கு காலையில நிலவரப்படி ராமலிங்கம். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த தொகுதியில வெற்றி பெற்ற வேட்பாளர், முன்னாள் அமைச்சரும் கூட.
ஓ! ம்.
அவருக்கு வெற்றி வாய்ப்பெல்லாமே இருந்தது. தமாக கொடுத்ததுனால யுவராஜுக்கு அந்த இது போச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல.
ம்.
அப்பவே முட்டி மோதியெல்லாம் பார்த்தாரு ராமலிங்கம், அப்ப கிடைக்கவே இல்லை.
ம்ஹ்ம்.
இந்த முறை என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் நம்ம ஜெயிச்சது, ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம ஜெயிச்சிருக்கோம், இந்த முறை எனக்கு கொடுத்து பாருங்க, உறுதியா நான் ஜெயிச்சிருவேன், செலவையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு.
ஓஹோ!
இன்னொன்னு வந்து சின்ன
அது போதுமே அது போதுமே நான் உங்களுக்கே தரேன்ட்டாரா எடப்பாடி?
இன்னொன்னு வந்து சின்ன வந்து எந்த சின்னம் கொடுத்தாலும் மக்கள்கிட்ட இந்த மக்கள்கிட்ட என்கிட்ட ஒரு ஆதரவு கொடுப்பாங்க, எனக்கு நம்பி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காராம்.
அ. ம். அதேதான் ஜி கே வாசன் கூட இன்னைக்கு காலையில வந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு.
ம்
எந்த சின்னம் இருந்தாலும் நாங்க ஜெயிப்போம். ஏன்னா திமுக மேல பெரிய அதிருப்தியில இருக்காங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்
கூட்டணி நலன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருது, அதனால கூட்டணி நலனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தான் அந்த தலைமையா இருக்கிற அதிமுகக்கே சீட்டை விட்டு கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஜெயக்குமார்கிட்ட வந்து ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, சின்னம் எங்களுக்கு தான், ரெட்டையிலேயே எங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
நாங்க தான் அதிமுக, ஓபிஎஸ்லாம் வந்து அதிமுகன்னு ஏத்துக்க முடியாது.
ம்
தேர்தல் ஆணையம் ஒரு லெட்டர்ல வந்து அவரை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிருச்சுங்கிறதுக்காகலாம் கொடுக்காம இருக்க மாட்டாங்க, நாங்க எப்படியாவது எங்களுக்கு தான் கிடைக்குங்கிற மாதிரி அவர் கான்பிடண்டா சொல்றாரு.
கான்பிடண்டா சொல்றாரு.
ம்.
ஆனா வந்து டெல்லியில் நடந்த அந்த மாநாட்டுக்கே போயிட்டு வந்திருக்காங்களே, அந்த செயல்முறை கூட்டத்துக்கே வந்து OPS தரப்புல இருந்து ரெண்டு ஆட்கள் போயிட்டு வர வந்திருக்காங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிட்டாரு.
ம்.
அப்புறம் ரெட்டலை சின்னங்களுக்கு தான் கிடைக்கணும், தாராளமா நீங்க போயிட்டு வந்திருக்கலாம்ல அங்க.
ம்.
அதை கேள்விகள் நிக்குதா இல்லையா?
ம். ஆமா.
ஆனா OPS வந்து அவங்களுடைய சகாக்கட்டெல்லாம் சொல்லியிருக்காரு, அதிமுகவுடைய நிர்வாகிகள் அண்டர்லைன் பண்ணிக்கணும், அதிமுகவுடைய நிர்வாகிகள், அதிமுகவுடைய மாவட்ட செயலர் எல்லாருமே இருபத்தி மூணாம் தேதி சென்னைக்கு வந்துருங்க,
ம்ஹும். ம். ம். எப்ப பிப்ரவரி இருபத்தி மூணா?
ஜனவரி இருபத்தி மூணு சென்னைக்கு வந்துருங்க.
ஓ!
பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில அசோகா ஹோட்டல்ல இருபத்தி மூணாம் தேதி மாலையில ஆறு மணிக்கு மீட்டிங் நடத்த போறாங்களாம் OPS தலைமையில.
ம்ஹும். ம்ஹும்.
இந்த இடைத்தேர்தலை நம்ம என்ன முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக
பரவாயில்ல, நான் கூட பிப்ரவரி இருபத்தி ஏழு தேர்தல், பிப்ரவரி இருபத்தி மூணு தான் எதுவும் கூட்டம் போடுறாரோன்னு நினைச்சேன்.
சாவகாசம் வரலான்னு தான் நினைக்கிறாங்க.
ஆமா.
பாருங்க, இன்னைக்கு சேலத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய பேர்ட்ட மீட்டிங் தான் போட்டு வந்து பேசியிருக்காரு தொடர்ந்து.
ம்.
அதே மாதிரி தேனியில மீட்டிங் போட்டிருக்காரு.
ம்.
இருந்தா கூட சென்னையில போனா தானே கொஞ்சம் வெயிட்டா இருக்கும்னு சொல்லிட்டு சென்னையில போட போறாராம்.
ம்.
தினகரனே இன்னைக்கு மீட்டிங் எல்லாம் போட்டாரு, இடைத்தேர்தல் என்ன பண்றது.
ஆமா.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலப்ப அமமுக நின்னாங்க, அமமுக நின்னு ஒரு ஆயிரத்தி இருநூறு வாக்குகளுக்கு மேல வாங்கினாங்க.
ம். ம்ஹும்.
அப்ப நம்ம இந்த வாக்குகள்லாம் இருக்குல்ல, ஆயிரம் வாக்குகள்லாம் சும்மாவா?
ம். அதுதான் ஆயிரம் வாக்குகள்லாம் சும்மாவான்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு அதுல என்ன ஆலோசனை பண்ணீங்கன்னா அடுத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
அந்த கூட்டத்துக்கான தேதியை முடிவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த ஆலோசனை கூட்டம் போல.
அது ஆலோசனை கூட்டத்துக்கான தேதியை முடிவு பண்றதுக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு.
ஆ.
அந்த ஆலோசனை கூட்டத்துல என்ன முடிவு பண்ணுவாங்கிறது
அடுத்த ஆலோசனை கூட்டத்துக்கு தேதி முடிவு பண்ணாலும் பண்ணுவாங்க. இல்ல யோசிப்பாங்க, போன தடவையே ஆயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறோம்.
தெரியும். இல்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ OPS வந்து தனியா வேட்பாளரை போடலாங்கிற மாதிரிதான் பேசிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆ. ம்.
எடப்பாடி பழனிசாமி தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ வேற சின்னம் கிடைச்சதுன்னா என்ன ஆகும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமா தான் பாக்குறாரு இந்த தேர்தலை.
ம். ஓகே. ஆ.
OPS தரப்பு வந்து எடப்பாடி எதிராக தான் இந்த தேர்தல் வந்து பாக்குறாங்க.
ம்.
அதனால வந்து தினகரன் OPS சேர்ந்து வேட்பாளரை நிப்பாட்டலாங்கிற ஒரு பேச்சுமே இப்ப இருக்கு. அதனால இந்த ஆலோசனை கூட்டத்துல, ஏன்னா OPS இருபத்தி மூணாம் தேதி வச்சுட்டாரு, சரி அப்ப அந்த ஆலோசனை கூட்டம் முடியட்டும், அப்புறம் நம்ம ஒரு ஆலோசனையை போடுவோம்
ம். ஆ. ஓ! அதுதான் மேட்டரா? ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு ஆள நிறுத்த போறாங்களா? வாய்ப்பு இருக்கு அதுக்கு.
அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
ஆஹ் அப்புறம் என்னன்னா தேமுதிக ஒரு ஆலோசனை கூட்டம் போட போறாங்களாம்.
ஆமா. அதுவும் இருபத்தி மூணாம் தேதி தான் ஆலோசனை கூட்டத்த போடுவோம் அப்படின்ட்டு.
ஆமா
எல்லாம் ஆலோசனை கூட்டமா தான் போயிட்டு இருக்கு.
ஆமா
இன்னொரு பக்கம் திமுக இருக்காங்கல்ல, திமுக தரப்புல என்னன்னா காங்கிரஸ்க்கு கொடுத்துட்டாங்க.
ஆமா.
காங்கிரஸ்ல வந்து திருமகன் ஈவேரா இருக்கார்ல, அவரோட மனைவி பூர்ணிமா ஈவேரா அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கான்.
ம் ம்
ம், அது இல்லைன்னா வந்து அந்த ஈரோடு கிழக்கு மாவட்ட தலைவர் வந்து மக்கள்ராஜன் ஒருத்தர் இருக்காரு.
ம்
அவர் பயங்கரமா போன தடவை ஃபைட் பண்ணியிருக்காரு.
ம்
திருமகன் இவரை கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு தான் கொடுக்கணும்ட்டு, அப்ப கிடைக்கல. இந்த தடவை அவருக்கு அவரும் வந்து திரும்ப ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
இவங்க பூர்ணிமா இல்லைன்னா வந்து அவங்க மக்கள்ராஜன் ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு தான் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில மக்கள் நீதி மய்யம் என்ன போ-, பா-, பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஏன்னா போன தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க.
ம்.
அது அர்பன் ஏரியால அவங்களுக்கு அந்த ஒரு பேஸ் இருக்குல்ல, அதை விட்டுறக்கூடாதுன்னு அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதே நேரத்துல அவர் அங்கெல்லாம் போயிட்டு வந்தார்ல, ராகுல் காந்தியோட போயிட்டு ஒரு மீட்டிங்லாம் போட்டு வந்திருக்காருல்ல.
மீட்டிங் மட்டும் இல்ல, நடந்திருக்காரு, பேட்டியெல்லாம் அவர் எடுத்திருக்காருல்ல.
ஆ ஷூட்டிங்கு, மீட்டிங்கு, ஷூட்டிங்கு எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காருல்ல.
ஆமா
இன்னொரு பக்கம் திமுக மேலேயும் ஒரு சாஃப்ட் இதாக தானே போயிட்டு இருக்காரு. அதனால அவங்க வேட்பு வேட்பாளரை எதிர்த்து நம்ம ஒரு ஆள் நிறுத்தலாமா வேணாமாங்கிறது தான் அவங்களோட இதுவா இருக்கு. அவங்க வெளியில இருந்து ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு கூட எடுக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா. ஏன்னா அவங்க டிஎம்கேக்கு நான் ஆதரவு கிடையாதுங்க, காங்கிரஸ் நிக்கிறதால காங்கிரஸுக்கு தான் என்னுடைய ஆதரவு, அப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கமல்ஹாசன் சொல்லுவாரு.
ம். ம். ம்.
அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா அதை வந்து புரிஞ்சுக்கலாம்.
ம்ஹும். ஆமா.
கமல் அந்த மதச்சார்பற்ற கூட்டணியில போய் சேர போறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு இது.
ம். நாம் தமிழர்ல இருந்து நாங்களும் நிப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேல போன தடவை வாங்கியிருக்காங்க.
ம்.
நாங்க கண்டிப்பா நிப்போம், நானே கூட போய் நேர்ல பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சீமான் சொல்லியிருக்காரு.
ஓகே,
அதனால எல்லா கட்சிகளும் ஈரோடு கிழக்குல வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல அங்க போய் முகாமிட்டுருவாங்க.
மையம் கொண்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா பாஜக அவங்க வந்து ஒருங்கிணைப்பு குழுலாம் அறிவிச்சிருந்தாங்க.
ம். ஆமா, பதினாலு பேரு.
ஆனா பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நாங்க முடிவு பண்ண முடியாது, ஆனா நாங்க இருக்கிறது அதிமுக கூட்டணியில தான் நாங்க இப்ப இருக்கோம், ஆனா கூட தனிச்சு நிக்கலாமாங்கிற ஒரு டாக் இருக்கு.
ஆ. ம். ம்.
செயற்குழு நீங்க நடந்துகிட்டு இருக்குல்ல கடலூர்ல, அது முடிஞ்சதுக்கு பிறகு அதுல ஒரு முடிவு எடுக்கப்பட்ட அந்த முடிவை நாங்க டெல்லிக்கு அனுப்புவோம், அப்புறம் டெல்லியில இருந்த முடிவு வரணும், அதுக்கப்புறம் நாங்க ப-, பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
ஆனா அதிமுக கூட்டணியில தான் இருக்காங்களாம்.
ம்ஹும்.
அதிமுக கூட்டணியில இருக்கீங்கன்னா சரி தமாக போட்டிட்டா கூட சரின்னு நீங்க சொல்லலாம்ப்பா, அது காங்கிரஸ் வருது நான் எதிர்த்து போட்டிடுறோம்னு ஒரு விளக்கம் சொல்லலாம்.
ம். ம். அவரு மு-
அதிமுக கூட்டணியில இருந்து அதிமுக போட்டியிட போதே அப்புறம் என்ன முடிவெடுக்கிறதுக்கு?
ஆ, எதிர்த்து வேற போட்டிடுவாங்களா தனிச்சு?
ஆமா,
அதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறது தெரியல. ஆனா டெல்லி போயிட்டு வரட்டும், என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
கடலூர்ல பாஜக செயற்குழு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல என்ன பேசுனாங்கிறதுக்கு முன்னாடி ஏன் கடலூரை சூஸ் பண்ணாங்கிறத சொல்லலாம்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல்ல கடலூரையும் சிதம்பரத்தையும் ஃபோக்கஸ் பண்றாங்களாம் பிஜேபியினர்.
ஓஹோ.
ஏன்னா உட்கட்சி பூசல் கடலூர் ரொம்ப அதிகமாக இருக்கு. ரெண்டாவது கூட்டணிக்குள்ளார ஒரு பெரிய நெருக்கலாம் கடலூர்லையும் சிதம்பரத்தையும் இல்ல, இதை நம்ம பயன்படுத்தணுங்கிறதுக்காக அங்க வந்து நாள் குறிச்சு இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்ஹும். ம்.
அதே மாதிரி நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அண்ணாமலை ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு அந்த பாத யாத்திரை தொடங்க போறாருன்ட்டு. அதை பத்தி அங்க பேசிருக்காங்க. நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க.
ம். தீர்மானம் வந்து ஒரு ஒன்பது தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
தீர்மானத்தை பாக்குறதுக்கு முன்னாடி அங்க என்னன்னா பத்தரை மணிக்கு வந்து கூட்டம் ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
ஒரு பதினொன்னு பத்துக்கு வந்து முக்கியமான தலைவரா இருக்கிற நமிதா வந்து வந்திருக்கிறாங்க. அவங்க முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க பிஜேபியில.
ஓ. ஆமா.
என்ன பொறுப்புன்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும் நம்ம.
ம்.
அந்த பொறுப்புல இருக்கிறவங்க வந்திருக்காங்க.
ஆமா.
வந்தோடனே என்ன பண்ணிருக்காங்க, அங்க கூட்டத்துல இருந்த பாதி பேர் எந்திரிச்சு போய் அவங்களோட செல்ஃபி எடுத்திருக்காங்க.
ம். ம். ஹாய் மச்சான்ஸ் அப்படின்னு இருப்பாங்க அக்கா அங்க.
அப்படின்னோடனே இவங்க எல்லாரும் செல்ஃபி எடுத்தோடனே அண்ணாமலை பார்த்துருப்பாரு, நான் வந்தேன் ஒரு பையன் செல்ஃபி எடுக்கல, எல்லாரும் போய் அங்க எடுத்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
நமிதா.
அங்க பேசிட்டு இருந்திருக்கிறாங்க கூட்டத்துல.
ம். ம்.
இவங்க வந்தோடனே ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
இப்ப நமிதாலாம் சும்மாவா?
அப்புறம் ஆ, அதுதான் எல்லாரும் போயிட்டாங்க. பாதி பேர் அங்க அங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. அப்புறம் திரும்ப வந்து எல்லாரும் செட்டில் ஆனதுக்கப்புறம் அந்த கூட்டம் நடந்திருக்கு.
ம்.
அதுல ஒன்பது தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க.
ஆமா.
அதுல முக்கியமான தீர்மானம் என்னன்னா, ஸ்டாலின் வந்து அந்த ஆளுநருக்கு எதிராக வந்து நடந்துட்டாரு சட்டமன்றத்துல, அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ம். ஆமா, ஒருமையில வேற பேசியிருக்காரு வெளியில வந்து ஆளுநரை பத்தி, அதனால மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம்.
ம். அது போக நட்டாவுக்கு பாராட்டி ஒரு தீர்மானம் அவரு அந்த பதவி நீட்டிச்சிருக்காங்கல்ல அது.
அப்புறம்
அப்புறம் ம்.
மோடிக்கு பாராட்டி தீர்மானம், ஏன்னா ஜி டுவெண்ட்டி மாநாடு நடத்துறாருங்கிறதுக்காக.
எல்லாத்துக்கும் ஒரு தீர்மானத்தை போட்டுட்டு இன்னொரு விஷயம் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. பொங்கல்ல வந்து எல்லா வருஷமும் கரும்பு கொடுப்பாங்க, இந்த வருஷம் கொடுக்கல, அதை கண்டிச்சு ஒரு தீர்மானம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, இருந்தாலும் கண்டிப்போம் அப்படின்ட்டு.
ம். அதான் கொடுத்துட்டாங்களேப்பா.
அதுவும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த தீர்மானத்துல, பாஜக வந்து இந்த போராட்டம் நடத்தினதுக்கு அப்புறம் தான் கரும்பு கொடுத்தாங்களாம் அப்படின்ட்டு.
ம். ஓ, அது எல்லாருமே தான் போராடினாங்க.
ஆஹ் முக்கியமா விவசாயிகள் போராடினாங்க.
அதிமுக போராடினாங்க, விவசாயிகள் போராடினாங்க, எதிர்கட்சி எல்லாருமே குரல் கொடுத்தாங்க, கூட்டணி கட்சிகளே சொன்னாங்க திமுக கிட்ட.
ம். ம்.
ஆனா அந்த கிரெடிட்ல நாங்க மட்டும்தான் எடுத்துப்போம்னு சொல்லிட்டு பிஜேபி
நான் எடுத்துக்குவோன்ட்டு அதை ஒரு தீர்மானம் வேற போட்டு விட்டுருக்காங்க.
யாருக்கும் தெரியவா போகுது. இப்ப நம்ம தீர்மானம் நிறைவேற்றுறதுனால அது பாருங்க கொடுத்துட்டாங்க, கொடுக்கலன்னா கூட நியாயம் இருக்குங்களாம்.
ம். ஆ. அதை கண்டிச்சு அடுத்த வருஷம் கொடுக்கணும்னு சொல்லி இப்பவே தீர்மானம் போட்டிருக்காங்க போல.
ஆமா, அதுல என்னன்னா அந்த பொங்கல் தொகுப்புல தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்கள் வாங்கிட்டாங்களாம்,
ம். அதான் பொங்கலும் முடிஞ்சிருச்சு, பொங்கல் தொகுப்பு எல்லாரும் கிட்டத்தட்ட வாங்கிட்டாங்க.
முடிஞ்சிருக்கு. ஆனா என்னன்னா ரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றுறதுக்கு சலசலப்பு ஏற்படுத்து ஏற்பட்டிருக்காங்க.
ம்.
இந்த ரெண்டு தீர்மானங்கள் என்னங்கிறது வெளியே தெரியல, நம்ம தெரிஞ்சுட்டு வந்து நாளைக்கு ஷோல நிச்சயமா சொல்லுவோம்.
ம்.
நம்ம களத்துல நிக்கிற முருகன் அண்ணன், ஜூனியர் விகடனுடைய சீனியர் ரிப்போர்ட்டர், அவர் என்ன சொல்றாருன்னா, கடலூர் முழுக்க பேனராம், கடலூர் முழுக்க வந்து பேனர் அடிச்சு வச்சிருந்தாங்களாம்.
ம். ம். ஓஹோ! ஆ.
அதுவும் கட் அவுட் அண்ணாமலைக்கு ஆளுநர் கட் அவுட்டு வரவேற்கிறதுக்கு ரெண்டு மூணு நாட்களா தடபுடலா நடந்திருக்கான்.
ம்.
இப்ப என்னன்னா அஞ்சரை மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு, அஞ்சரை மணிக்கு வரைக்கும் நடக்கும் அப்படின்லாம் தான் சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏடிஎம்கே இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு தான் அடிபட்டு இருக்கான் உள்ளுக்குள்ளார.
ம்ஹ்ம்.
அண்ணாமலை பேச ஆரம்பிச்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியாக்கெல்லாம் உள்ள விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வழக்கம் போல அவர் இது பண்ணுவாப்புல, அவ்வளவுதான் கிளம்பு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்டை காமிக்க வெளியே வந்துருக்காங்க.
ம். ம். ஆஹா.
ஆனா சின்ன சின்ன சலசலப்பு எல்லாமே அந்த செயற்குழு கூட்டத்துல நடந்திருக்கு அப்படின்னு தான் தகவல் வெளியே வந்திருக்கு.
ஓகே. ம். ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை ஒத்துக்கிட்டாரு கடைசியா.
ம். ம்ஹ்ம்.
ஒத்துக்கிட்டாரா ஒத்துக்கலையா?
அதுதான் புரியல. அவரே ஒரு மாரி பேசுறாரு. அப்புறம் அவரே வேற மாரி பேசுறாரு.
ம்.
என்ன நடந்துச்சுங்கிறதுக்கு ஒரு விளக்கம் குடுத்திருக்காரு. ஏர்போர்ட்ல இருந்தே அந்த விளக்கத்த வந்து பத்திரிகையாளர்கிட்ட குடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அவர் யார் கண்ணையுமே பார்க்கல.
ம்.
எப்பயும் கொஞ்சம் ஏன்ட்டு பேசுவார்ல, அப்படியே கீழே பார்த்துட்டு அது என்ன மறந்து மறந்துட போறோம், மாத்தி சொல்லிட போறோம்னு நினைச்சு பேசினாரு.
ம்.
ஆனா மாத்தி தான் சொல்லிட்டாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் கிட்ட உட்கார்ந்துருந்தாங்களாம். அப்ப தேஜஸ்வி சூர்யா வந்து ஏதோ ஒரு கேப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொன்னாராம்.
ம்.
அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்ல ஏதோ ஒரு கேப் இருக்கு அப்படின்ட்டு.
ம். ம்.
உடனே ஏர் ஹோஸ்டஸை கூப்பிட்டு இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு அவங்க வந்து பைலட்டை கூப்பிட்டாங்களாம். பைலட் வந்து பார்த்துட்டு இது என்னால சரி பண்ண முடியாது, இன்ஜினியரை கூப்பிடுறேன்னு இன்ஜினியரை கூப்பிட்டாராம்.
ம். சரி.
இன்ஜினியர் வந்து அந்த இதை கலட்டினாராம். கலட்டிட்டு திரும்ப லாக் பண்ணிட்டாராம்.
ம்.
அதை ஃபுல்லாவே கலட்டிட்டு லாக் பண்ணிட்டாராம். லாக் பண்ணோன்னே அந்த ப்ரெஷர்லாம் வெளியே போயிருக்கும். அந்த ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்கல்ல பயணிகளை ஏத்துறதுக்கு முன்னாடி, ஏன்னா பல அடி உயரத்துக்கு மேலே போகும்போது ஆக்சிஜன் இருக்காது.
ம்.
அந்த ப்ரெஷரைஸ் பண்றது எப்பவும் நடக்கிற ஒரு விஷயம்.
ம்.
அது பண்றதுக்கு வந்து அது பண்றதுக்காக தான் எல்லா பயணிகளையும் வந்து வெளியேத்துனாங்க.
ம்.
அது வந்து அந்த இன்ஜினியரே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அதை சரி செய்யறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரெஷரைஸ் பண்றதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு.
ம். ம்.
இதெல்லாம் சேர்ந்ததுனால ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் உட்கார வச்சிருந்தாங்களாம் எல்லா பயணிகளையும்.
ம்.
அந்த உட்கார வச்ச இடத்துல வந்து தேஜஸ்வி சூர்யா வந்து எல்லார்ட்டையும் போய் அவர் எம்பிங்கிற பொறுப்புல இருக்கிறதுனால அவர் மேல தப்பு இல்லைன்னா கூட அவர் போய் எல்லார்ட்டையும் இந்த மாதிரி நான் எதுவுமே வேணும்னு பண்ணல, தெரியாம ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்டாராம்.
ம்.
அப்புறம் ஒரு விஷயம் சொல்றாரு அவர் வந்து, இதெல்லாம் ஈஸியாலாம் திறக்க முடியாது எமர்ஜென்சி டோர்லாம் அவ்வளோ ஈஸியாலாம், அது எவ்வளோ கஷ்டங்கிறத பைலட்டே சொன்னாரு.
ம். ம்.
அதுல பல ப்ரொசீஜர் இருக்கு, அதை திருகணும் இதை திருகணும் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, அதை எப்படி எளிதாக திறந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியே என்ன சொல்றாருன்னா, தெரியாம கை
ம். இது மொத வரி, இது மொத வரி, கஷ்டப்பட்டுதான் திறக்க முடியும் அப்படின்னு மொத வரி.
மொத வரி. அதுக்கப்புறம் என்னன்னா, தெரியாம கை தவறுதலா, அதுவும் வந்து அந்த வெண்ட் இருக்கும்ல மேல ஏசி வெண்ட், அதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது ஏதாவது தெரிய தெரியாம தவறுதலா கைப்பட்டு திறந்துருச்சு, ஏதோ ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அடுத்து ஒரே பாத்தீங்களா கான்ட்ரடிக்ஷனா இருக்குல்ல, முதல் வரிக்கும் ரெண்டாவது வரிக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க.
அதான் அதான் அதுவும் ஏ இதுல என்னன்னா அந்த ஏசி வெண்ட் மேட்டர் இருக்குல்ல, அவரே சொல்றாரு தேஜஸ்வி சூர்யா வந்து ஏசி வெண்ட்டை வந்து திறக்க பார்த்தாரு, அதை அட்ஜஸ்ட் பண்ணாரு, அதை அட்ஜஸ்ட் பண்ணாலாம் வந்து எமர்ஜென்சி டோர் திறக்காதுன்னு அவரே பைலட்டு கிட்ட சொன்னாரு அப்படி.
ம். ம்.
என்னங்க ஒண்ணுமே புரியல, முரணாதான் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாரு.
இல்ல இப்ப யாருமே முன்ன பின்ன பிளைட்ல போகவே இல்லை நினைச்சிட்டு இருக்காரு அண்ணாமலை.
ஆஹ்
ஏதாவது திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க ஒருத்தர் வந்து ஒரு டைம் மாத்தி பேசலாம், எல்லாத்தையும் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காருன்னே தெரியவே இல்ல,
ம் ஆமா, அதான் செந்தில் பாலாஜி பட்டியல் வேற போட்டு சொல்லிட்டு இருந்தாரு.
பட்டியெல்லாம் போட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நேத்து ஜோதிராதித்ய சிந்தியாவே தவறுதலா கைப்பட்டு திறந்து வச்சுங்க, மணிப்பூர் எழுதி கொடுத்துட்டாரு விட்டுருங்க
அவரு கைப்பட்டுன்னு கூட சொல்லல, தவறுதலா திறந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு தேஜஸ்வின்னு சொல்லியிருக்காரு.
அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுவே பெரிய முட்டு, இதையும் தாண்டி பெரிய முட்டு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புலையும் திமுக தரப்புலையும் தொடர்ந்து குறை கொடுத்தா இருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சு செந்தில் பாலாஜி டீட்டெயிலா வேற பேசினாரு. ஏன்னா அறிவுள்ள யாருமே அப்படி பேசவே மாட்டாங்க. அது ஆமா.
பச்சை பொய் சொல்றாரு அப்படின்னாரு. ஒரு மாநில கட்சி ஒரு தலைவரா அவர் பேசுறாரா பாருங்க, இப்படியா பேசுவாரு ஒரு மாநில தலைவர்னு அவரு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு.
ம். இந்த ரெண்டு பசங்களும் தான் போராடி தொடர்ந்துருக்காங்க, அதை மறைக்கிறது இதெல்லாம் பேசுறாங்க.
ம்
ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, வருண் கிளவி நடந்து போக சுவர் கீழே விழுந்துச்சான், அந்த மாதிரி வந்து கை இவங்க மேல தூக்குனாங்களா?
ஆ அந்த மாதிரிதான் இருக்கு இவங்க சொல்றது. இது ஏசி வந்துட்ட சரி பண்ணும்போது தவறுதலா பட்டு திறந்துருச்சு.
இல்
அவரே சொல்றாரு திறக்க முடியாதுன்னு, அது எப்படி தவறுதலா பட்டா திறக்கும்?
இல்ல ஆக்சுவலி இண்டிகோ நிறுவனம் வந்து விளக்கம் கொடுக்கணும் அதுக்குன்னு தான் இவங்கெல்லாம் சொல்றாங்க. சமூக வலைதளத்துல திமுக காங்கிரஸ் எல்லாம் சொல்றாங்க.
ம் அவன்
என்ன சொல்றாங்கன்னா, அப்ப இண்டிகோ பிளைட்டோட ஓட்டையா வச்சிருந்தாங்களா?
ம் ம்
அவ்வளவு பயணிகள் போறது. ஆக்சுவலி என்னன்னா, இதுக்கு இதெல்லாம் விட்டுருங்க, எல்லா பிளைட்டுமே கிளம்புறதுக்கு முன்னாடி this flight is air ஒர்த்திங்கிற சர்டிபிகேட்டை வாங்கினதுக்கு பிறகுதான் அவங்க டேக் ஆஃபே ஆக முடியும்.
ம் ம்
அப்பதான் பயணிகளே உள்ள ஏத்துவாங்க. டேக் ஆஃப் ஆகிறது விடுங்க, பயணிகள் அதுக்கப்புறம் உள்ள ஏத்துவாங்க. சின்ன போல்ட் நட்ல இருந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
ம்
அப்ப இதை பார்க்காம விட்டுட்டாங்களா இண்டிகோ விமானங்கிறதா கேள்வி இருக்கு.
ம் அதான் ஏர் ஒர்த்தி சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறம் தானே எல்லாம் ஏறி இருப்பாங்க.
ம்.
இன்னொன்னு இது தெரியாம கைப்பட்டு திறக்கிறதுக்கு என்ன வீட்டு கதவா அப்படியே லைட்டா இடிச்சோன்னு திறக்கிறதுக்கு?
வீட்டுக்கு அதை விட இப்படி திறங்குமா? புஷ் பண்ணி தான் திறக்க முடியும், இல்ல புல் பண்ணி தான் இழுக்க முடியும்.
ஆமா, ஆனா இவர் சொல்றது நம்புற மாதிரியாக இருக்குதெல்லாம்.
நம்புனா தான் சோறு அப்படிங்கிறாங்க.
ஓகே, திருப்பி இதை கேட்டா இன்னொரு விளக்கம் சொல்லுவாரு அவரு.
ம். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாரு.
அதான் காயத்ரி ராம் வந்து ட்வீட் போட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
டெல்லியில் ஒரு பொய்க்கதை, கர்நாடகாவில் ஒரு பொய்க்கதை, தமிழ்நாட்டில் ஒரு பொய்க்கதை, பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பொய்க்கதை. எப்படி அண்ணா மலை லைக்கு எல்ஐஇ தமிழ்நாட்டு மக்களை உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அண்ணா லை
எல்ஐ. ம். மலை.
லை பேர்லயே ஒருவேளை லை லைன்னு முடியறதுனால லையாவே போய்கிட்டு இருக்கோ.
ம். ஆமா. இது வந்து இந்த அண்ணாமலை லை வந்து முன்னாடில இருந்தே திமுகல இருந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இவங்களும் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, டெல்லியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்மையில பாருங்க, புத்தாண்டு அன்னைக்கு ஒரு பெண் வந்து கார்ல பதிமூணு கிலோமீட்டர் இழுத்து செல்லப்பட்டு மரணம் அடைஞ்சாங்க. அந்த சர்ச்சை ஓயவே இல்லை. இப்ப என்னன்னா, டெல்லியுடைய மகளிர் ஆணைய தலைவி சுவாதி மாலிவால் அவங்க வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை பக்கத்துல நைட்டு மூணு மணிக்கு பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சுருக்காங்க, நடைப்பயணம் போயிருக்காங்க.
ம். ம்.
அப்ப கார்ல வந்த ஒருத்தர் வந்து ரொம்ப குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிட்டு அவங்க கையை வந்து கார் கதவுக்குள்ள வச்சு இழுத்து போயிருக்காரு பதினஞ்சு மீட்டர்.
ம்ஹ்ம்.
இப்ப அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஹரிசுங்கிற நபரை வந்து கைது பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க, நான் வந்து மாநில தலைவி, மகளிர் அணி தலைவி, எனக்கே இங்க பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிறாங்க.
ம், ம்.
இப்ப டெல்லி கவர்மெண்ட்டும் எடுத்துக்கிச்சு, அரவிந்த் கெஜ்ரிவாலும் பாருங்க எங்கிட்ட கொடுத்தா நாங்க நல்லா வந்து பண்ணுவோம், சட்ட ஒழுங்கெல்லாம் கரெக்டா வச்சுப்போம், இவங்க கிட்ட இருக்கிறதுனாலதான் வந்து பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாம போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ஆமா. மத்திய அரசு கிட்ட தான் அந்த டெல்லி போலீஸ் இருக்கிறதுனால, டெல்லி போலீஸ் தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த எதிர்க்கட்சிகள்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா தொடர்ச்சியா அது நடந்துட்டே இருக்குல்ல அடுத்தடுத்து. டெல்லியில கிரைம் ரேட்டும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதும் சொல்றாங்க.
ம்
ஏதாவது அவங்க ப பண்ணணும். இதுக்கு தனியா ஒரு இத எடுத்து தான் பண்ணணும்.
ஆமா, இது மத்திய அரசே அங்கதான் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு, அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு அந்த போலீஸுமே.
ம். ம். அங்க இருக்கவங்க அதான் அங்க இருக்கவங்கலாம் அந்த விஐபி எஸ்கார்ட் அந்த இதுக்கெல்லாம் போயிடுறதுனால, இதுக்கு முக்கியத்துவமே குடுக்க மாட்டேங்கிறாங்க போல.
அவ பயம் இல்லைன்னு தான் அர்த்தம் குண்டர்களுக்கு. ம்
ம்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி வேற மகாராஷ்டிராலாம் போயிருக்காரு பாத்தீங்களா?
ம். ஆமா. போனது மட்டும் இல்லாம, இந்த ஜோடி உங்களுக்கு வேணுங்கிறத சொ செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஏக்நாத் ஷிண்டேவையும், தேவேந்திர பட்னாவிஸையும் ரெண்டு சைடும் உட்கார வச்சுட்டு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அ ஆனா வந்து ஏக்நாத் ஷிண்டே தான் சிஎம் அங்க.
ம்
ஆனா வந்து அவரு தேவேந்திர பட்னாவிஸ கேட்டுட்டு தான் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு போல. அவர் துணை முதல்வரை கேட்டுட்டு.
ஆமா.
அங்க இன்னொரு விஷயமும் பேசியிருக்காரு.
ம்
பிஜேபிக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம், வாக்கு வங்கி முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆமா, அப்புறம் எதுக்கு அவ்வளவு மீட்டிங் போடுறீங்க?
ஆ.
கர்நாடகால ஒரு மீட்டிங்கு, டெல்லியில போன வாரம் மூணு நாள் மீட்டிங்கு, இவ்வளவு மீட்டிங் எதுக்கு போடுறீங்க?
ம்.
எல்லா ஆமா, இன்னும் நாடாளுமன்ற தேர்தலில் வழக்கத்தோட அதிகமா ஜெயிக்கணும் தான் மீட்டிங் போடுறாரு.
தேர்தல் நடக்கிற எல்லா இடத்துலயும் மீட்டிங்கு.
ஆனா பேசுறது ஃபுல்லா பாருங்க, வாக்கு வங்கி முக்கியம் கிடையாதான்.
ம். ஆனா வளர்ச்சின்னு சொல்லியிருக்காரு. நாட்டுக்கான வளர்ச்சியா? இல்ல கட்சிக்கான வளர்ச்சியா? பொதுவா சொல்லியிருக்காரு.
பொதுவா பத்தொன்பது சொல்லி தான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆனா இதே மாதிரிதான் பிரதமர் மோடி உட்கார்ந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி O P C P S right hand left hand வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்லது செய்வாங்கன்னாங்க.
ஆ. ஆ. ம். <laughs>
நல்லா நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கட்சிக்கே நல்லா செஞ்சுட்டாங்க ரெண்டு பேரும்.
ஆமா. ஆமா. ம்.
இப்ப ஏக்நாத் ஷிண்டே சொல்லியிருக்காரு, பார்ப்போம்.
ம்.
When you watch too much positive thinking videos on YouTube.
அதான் கீழே டூ பிளஸ் ஒன்னு ஈக்குவல் டு த்ரீன்னு போட்டு விட்டுருக்காங்க.
ஆமா, அது என்னன்னா அந்த ஒன் டூ த்ரீன்னு இந்த பரிசு மண்டல நிக்க வைப்பாங்கல்ல, மூணா பரிசு வாங்குறவரு டூவையும் ஒன்னே சேர்த்தா த்ரீ நான் தானே அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க.
ஆமா.
அந்த அளவுக்கு நிறைய வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
வீட்டுக்கு வந்தா டீ போட்டு தரேன்னு போஸ்ட் போட்டீங்களான்னு.
வீட்டுக்கு வெளியே தான் இருக்கோம், கதவை எப்ப திறப்பீங்கன்னு.
ஆமா, நிறைய பேர் வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம்லாம் போஸ்ட் போடுறாங்களா, வீட்டுக்கு கிளம்பி போறாங்களாம். நான் விளையாட்டா தமிழகம்னு சொன்னதை நீங்க அப்படியே நம்பிட்டீங்க.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் சும்மா லுலுலு ஆக்கி.
குடும்பம் அமைதியா போகணும்னா
புருஷன் பொண்டாட்டியில யாருன்னா ஒருத்தராவது மிக்சர் சாப்பிடணும்.
இதோ வந்துட்டேன்.
யாருக்கு விருது கொடுக்கலாம்?
விருது யாருக்கு? அதிமுகல ஒரு ஒரு சைடு போட்டி போடுறேன்னு நாங்க நேத்தே கொடுத்துட்டோம்.
ஆமா, ஆனா அண்ணாமலை கொடுத்துருவோம்.
ஆ.
வித்தியாசமா சொல்லியிருக்காருல்ல, இதெல்லாம் தான் ஆகாச புழுகுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க.
வித்தியாசமா உருட்டி இருக்காருல்ல.
அண்ட புழுகு ஆகாச புழுகுங்கிற மாதிரி.
அதுவும் ஆகாசத்துல போ, அந்த பிளைட்ல போகும்போதே சொல்லியிருக்காரு, பிளைட்ல நடந்ததை வச்சு.
அதனால அவங்க சொல்றதெல்லாம் நான் விருதா கொடுக்க முடியாதுப்பா.
ம்.
காங்கிரஸ் கட்சியாரனா திமுக சொல்றதெல்லாம் விருதா கொடுக்க முடியாது.
ஆ, நம்மளாவே ஒண்ணு கொடுத்துருவோம்.
அதனால அவங்க வந்து ஆடு திருடு போகல, கதவு திறக்கல அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால ஆடு திருடு போகல,
கனவுதான் கண்டேன் அப்படிங்கிற மாதிரியா?
இது வந்து படத்தோட டைலாக் தான்.
ம்.
யாராவது டீகோட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது.
ம்.
இப்பயே டிஸ்கிளைம் பண்ணாங்க போட்டுடுறோம்.
ஆமா, இது வடிவேல் டைலாக்கு, அதை நாங்க விருதா கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான்.
ஆமா, அண்ணாமலைக்கு ஆடு திருடு போகல, கதவை நாங்க திறக்கல.
ம். ம். ஓகே, மேட்ச் ஆகுது.
அதுக்கான வேற ஒரு வார்த்தை தான் அது.
ஆ, கதவுக்கு பதிலா ஆடு மேட்ச் ஆகுது ப்ரோ.
மேட்ச் ஆகுதுல்ல?
ஆ, மேட்ச் ஆகுது, நல்லா கரெக்டாக இருக்கு, பக்காவா இருக்கு.
கரெக்டா மேட்ச் ஆகுதா? சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
ம். நன்றி.